இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. 9842252166.
நேர்களே, நாம் தற்போது நிற்பது அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பள்ளிக்கு முன்னதாக கிருஷ்ணா வித்யாலயா அப்படின்னு நீங்க பின்னாடி பார்ப்பீங்க. ஸோ இந்த ஸ்கூலுக்கு முன்னாடி தான் நம்ம இங்கே நிற்கிறோம். இங்கே நம்மோடு இணைந்திருப்பது யார் என்றால் அகமதாபாத் தமிழ் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு பிரபாகரன். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ இங்கே தமிழர்கள் வந்து இத்தனை பேர் இருக்கீங்க, அகமதாபாத் தமிழ் சங்கம் இருக்கு. இந்த தமிழ் சங்கத்தோடைய செயல்பாடுலாம் என்னென்ன?
சார், இங்கே அகமதாபாத் தமிழ்ச்சங்கம் என்ற இதில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்ச்சர் ஆக்டிவிட்டி, ஃபார் எக்ஸாம்பிள் நாம் வந்து ஒரு பொங்கல் விழா வைப்போம், அப்புறம் தமிழ் புத்தாண்டு விழா நடத்துவோம். அந்த மாதிரி விழாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சாளர், பாட்டு பட்டிமன்றம், அந்த மாதிரி ஆக்டிவிட்டி வச்சு ஒரு கேதரிங் மாதிரி ஒரு 1000 1200 மெம்பர்ஸ் அந்த மாதிரி ஒரு கேதரிங் ட்ரை பண்ணுவோம். ஸோ ஜென்ரலாக ஒரு 1200 3000 வரைக்கும் அசால்ட்டாக வருவாங்க பப்ளிக். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நோட் புக் தரது, ஸோ அது பார்த்தீங்கன்னா எவ்ரி ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் அந்த ஆக்டிவிட்டி பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் எந்த நீடு இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் தமிழே தெரியாத ஒரு ஆள் இங்கே வராங்கன்னா நாங்கள் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கொடுத்து ஒரு 10-15 டேஸ்க்கு அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுவோம்.
இங்க பின்னாடி நம்ம திருவள்ளுவர் சிலையை பார்க்குறோம். இங்க திருவள்ளுவர் சிலைன்ற திருவள்ளுவர்ன்றது நமக்கு மிக முக்கியமான ஒரு தமிழர்களுக்கு முக்கியமான ஒரு ஒரு ஆசான் போன்றவர், நமக்கு வாழ்க்கை பாடத்தையே இரண்டு வரிகளில் கற்பிப்பவர். ஸோ அவருக்கு சிலை குஜராத்ல பாக்குறோம். குஜராத்தை சேர்ந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஊர் முழுக்க உலகம் முழுக்க தமிழின் பெருமையை பேசுகிறார். இங்கேயும் தமிழின் பெருமையை பார்க்கிறோம். இது எப்போது நிறுவப்பட்டது?
ஸோ இது வந்து 2023 பொங்கல் அப்போ டைம்ல வச்சது. ஸோ இது ஒரு திறப்பு விழாவுக்கு தமிழக அமைச்சர் தங்கம் தென்னரசு, பாண்டிச்சேரி அமைச்சர் மிஸ்டர் நமச்சிவாயன் வந்து பண்ணாங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடத்தி ஒரு 2000 3000 மெம்பர்ஸ் இங்கே வந்து கேதர் பண்ணாங்க.
இங்க இந்த தமிழ் சங்கத்துல மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கீங்க? எந்தெந்த பகுதியை சேர்ந்தவர்கள்? நீங்க எது சொந்த ஊருங்க?
ஸோ எனக்கு சொந்த ஊர் பாண்டிச்சேரி. இங்கே வந்து பாண்டிச்சேரி, கடலூர் அந்த பேசிஸில் இருக்கிறவங்க நிறைய பேர் இங்கே இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் அந்த காலத்தில் வேலைக்கோசம் வந்தவங்க, அவங்க நிறைய பேர் இங்கே இருப்பாங்க.
இங்க மொத்தம் சங்கத்துல எத்தனை பேர் இருக்கீங்க
ஒரு 900+ இருப்பாங்க. பட் ஆக்டிவ் உறுப்பினர் 900+ இருப்பாங்க.
உறுப்பினர்களாவே? ஓகே, மொத்தம் தமிழர்கள் மணிநகர் மட்டும் இல்லாம அகமதாபாத்ல எவ்வளவு பேர்?
ஸோ எக்ஸாக்டாக தெரியல, எப்படி பார்த்தாலும் ஒரு 1 லேக் கிட்ட இருப்பாங்க.
ஒரு 2 lakh கிட்ட இருப்பாங்கன்னு அவங்க சொன்னாங்க.
2 லேக்ஸ் கிட்ட இருப்பாங்க.
2 lakhs இருப்பாங்களா? ஓகே. இங்க தமிழர்களுக்கும் அந்த குஜராத்திகளுக்கும் அவங்களுக்கு ஒரு இணக்கமான நிலையெல்லாம் எப்படி இருக்குங்க?
ஸோ அப்படி இங்கே ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் எதுவுமே தெரியாது. ஸோ இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ்காரங்க அதிகமாக இருப்பாங்க. ஸோ இங்கேயே நீங்கள் நிறைய 3 நாள் கோயில் நீங்கள் போவீங்க. இங்கேயே ஒரு 3 நாள் கோயில் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இந்த ஊருக்கு வந்தால் வெளியே ஊருக்கு வந்தால் ஃபீல் பண்ண மாட்டாங்க.
வெளியூர்.
ஏன்னா நானே ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் வந்துக்கிறேங்க. ஸோ அதே மாதிரி டிஃப்ரென்சியேஷன் இருக்காது, நல்லா இருக்கும்.
நீங்க 4 வருஷம் முன்னாடி வந்தேன்னு சொன்னீங்க. இங்க 30-40 வருஷமா இருக்கவங்களா இருக்காங்க, அதுக்கு மேல இருக்கவங்களும் இருக்காங்க.
அதுக்கு மேலே இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. செகண்ட் ஜென்ரேஷன், தேர்ட் ஜென்ரேஷன் கூட இங்கே இருக்கிறாங்க.
ஒரு மைக்ரேட் பாப்புலேஷன்னா அவங்க வந்துட்டு அங்க இருந்து திருப்பி சொந்த ஊருக்கு திரும்பிடுவாங்க. பட் ஆனா இங்கேயே செட்டில் ஆறதை பார்த்தா அது என்ன கால்குலேஷன், எப்படி அவங்க வந்து இங்க விரும்பி இருக்காங்க?
பட் எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. பட் இங்கே எப்படி பார்த்தீங்கன்னா அந்த occupations, employment, own business opportunities நிறையா இருக்கிறதுனால யாரும் இங்கேருந்து வந்து திரும்பி யாரும் போனதில்லை.
ஸோ இங்கே இருக்கிறவங்க இங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க, ஒரு பிடிப்பான மட்டும் இங்கேயே இருந்துடுறாங்க.
இங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க, இங்கே இருந்துருவாங்க.
இங்க நம்ம பாக்குறோம் 30 வருஷமா இங்க வந்து எம்எல்ஏ மணிநகர்ல பார்த்தோம் அப்படின்னா பாஜக எம்எல்ஏ தான். அரசும் அப்படின்னு பார்த்தோம்னா 30 வருஷத்துக்கு மேலேயே வந்து பாஜக அரசு தான் இங்கே இருக்கு. ஸோ அப்படி இருக்க அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஸோ இங்கே கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழக டிஃப்ரென்ஷியேஷன் எதுவுமே பண்ண மாட்டாங்க. இந்த மைக்ரேட் பாப்புலேஷன் அந்த மாதிரி இஷ்யூஸ் எதுவுமே வந்ததில்லை. ஈவன் ஒரு பப்ளிக் இஷ்யூஸ் எந்த இஷ்யூஸ் வந்ததில்லை. இன்னும் கவர்மெண்ட் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தராங்க. ஒரு எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு போன வருஷத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம்னு நடந்துச்சு.
ஆமா.
அதுல அந்த கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எங்களை கூட்டு இந்த மாதிரி தமிழ் சங்கமம் நடத்த போறோம், உங்களுக்கு என்ன மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணும்னு கேட்டாங்க.
ஸோ அதுல அகமதாபாத் தமிழ் சங்கத்தோட ரோல் என்ன?
அதுல பாத்தீங்கன்னா ஆக்சுவலி அந்த ஓவரால் துவாரகான்னு ஒரு 2 இடம் வச்சாங்க. சோம்நாத், துவாரகா. துவாரகா வந்து கம்ப்ளீட்டாவே நம்ம தமிழ் சங்கத்தை கொடுத்து நம்மளே ஆக்டிவிட்டி பண்ண சொன்னாங்க. ஸோ பீப்புள் இத்தனை மணிக்கு வருவாங்க, இவ்வளவுதான் அந்த கவர்மெண்ட் கொடுத்தாங்க. மற்றபடி அவங்க வர வச்சது மட்டும் தான் அவங்க என்ன ஆக்டிவிட்டி பண்ணணும், அதுக்கு தேவையான புக் பண்றது, அந்த ஒரு ஈவெண்ட்டை வந்து ஒரு 4 ஹவர்ஸ் ஈவெண்ட்டை ஃபுல்லா எப்படி பண்றது, அங்கேருந்து வர மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குஜராத்தி வர எப்படி சொல்றது, எல்லா ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுத்தாங்க. அதை நாங்களும் சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு வந்தோம்.
இங்க தமிழர்கள் அதிகமா இருக்கிறத பாக்குறோம். தமிழ்நாட்டுல மதுரை உட்பட பல இடங்கள்ல சௌராஷ்டிரா மக்கள் அதிகம் இருப்பதை பாக்குறோம். இந்த இணைப்பு பிணைப்பை அதிகம் காட்டுறதுக்காக நடத்தப்பட்ட தமிழ் சங்கம் தான் சௌராஷ்டிரா தமிழ் சங்கம். அது உண்மையுமே பலன் கொடுத்ததுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது இங்கேருந்து எப்பயோ போன மைக்ரேட். ஃபார் எக்ஸாம்பிள் நாம இங்கேருந்து அடிக்கடி ஊருக்கு போகிறோம். பட் இதுவே இன்னும் ஒரு 3 ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த பிரேக் வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சௌராஷ்டிராஸ் நிறைய பேர் அங்கே இருக்கிறவங்க இங்கே வர முடியாமல் இருந்துச்சு. ஸோ அது நல்ல ஃபங்க்ஷன்ஸ். எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு எவ்ரி டே வந்து ஒரு 150 மெம்பர்ஸ்னு சொல்லி ஒரு 15 டேஸ்க்கு மேலே பண்ணாங்க. கவர்மெண்ட் நல்லா பண்ணியிருந்தாங்க, ஃபுல்லாகவே ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி நல்லா பண்ணியிருந்தாங்க.
இல்ல கவர்மெண்ட், குஜராத் கவர்மெண்ட்ல குஜராத் பிஜேபி கவர்மெண்ட் இதை வந்து எப்படி இதை அணுகுறாங்க, தமிழர்களிடம் எப்படி அணுகுறாங்க? ஸ்கீம்ஸ்ல இருந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருந்து எல்லாம் கரெக்டா உங்களுக்கு கிடைக்குதா? தமிழர்கள் அப்படின்ற பார்ஷியாலிட்டியில இல்ல இல்ல
இல்லை, நான் முன்னாடி சொன்னீங்க பார்ஷாலிட்டி என்ற அந்த ஒரு இதுவே கிடையாது. ஸோ இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் என்ற நல்ல பேர் இங்கே இருக்குது. நம்ம ஒரு தமிழன்னு சொன்னா இன்னும் ஒரு நல்ல பேர் குஜராத்தில் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க தமிழர்கள் எல்லாருமே. ஸோ அதனால நல்லது, தனி மரியாதை, கண்டிப்பா நல்ல மரியாதை இருக்குது.
தமிழ் பாப்புலேஷனுக்கு தனி மரியாதை இருக்கிறது குஜராத்திகள் மத்தியில். அது
நம்ம ஹவுசிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50-60% தமிழ்காரங்க இருப்பாங்க. ஸோ மேபி அதை காட்டுறேன். அந்த கவர்மெண்ட் வந்து அந்த எக்ஸிஸ்டிங் ஹவுசிங்கை ஃபுல்லாக இடிச்சிட்டு புதுசாகவும் கட்டி போய் கொடுத்துருக்காங்க. மேபி அடுத்த இதில் நீங்கள் அங்கேயே போய் நீங்கள் பாருங்க, நிறைய தமிழ்காரங்க இருப்பாங்க உங்களுக்கு.
சார் எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? உங்க பேர்?
என் பேர் பிரகாஷ். நான் பிறந்து வளர்ந்து ஃபுல்லாக இங்கே குஜராத் தான், மணிநகர் ஏரியாவில்.
இங்க தமிழர்கள் அதிகமா இணக்கமா இருக்காங்க, குஜராத்தி அந்த எல்லாமே மறந்துருக்காங்கன்றது புரிஞ்சுக்க முடியுது. பட் ஆனா இது எப்படி உருவாச்சு, இது எதனால வந்து
பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஜென்ரேஷன்லேருந்து எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம். அந்த ஜென்ரேஷன் முடிஞ்சு என் ஜென்ரேஷன், இப்போ எங்கள் பசங்க ஜென்ரேஷன் மொதல்ல காமனாக இப்போ வந்து இங்கே யாரும் அப்படி குஜராத்தி தமிழ்னு ஒரு பிரிச்சு பாடலை, எல்லாரும் ஒன்றுன்ட்டு தான் அப்படியே போயிட்டு இருக்குது. ஆனால் தமிழகன்னா ஒரு தனி மரியாதை இங்கே குஜராத்தில் பசங்க நல்லா வேலை செய்வாங்க, நல்லா வந்து ஒரு என்ன சொல்கிறது நம்பிக்கையானவங்க அப்படின்னு ஒரு குஜராத்திங்களுக்கு ஒரு இது உண்டு, நம்ம மேலே ஒரு தனி மரியாதை உண்டு.
தனி மரியாதை
அதான் குஜராத்தியில்.
இங்கே நம்ம ஒவ்வொரு டைமும் பிரதமர் Modi அவர்கள் வெளிநாடுகள்லாம் போகும்போதும் சரி இங்கேயும் சரி தமிழை உயர்த்தி உயர்த்தி பேசுவார்.
ஆமாம்.
அது வந்து வெறும் லிப் சர்வீஸ், வெறும் வார்த்தையால பேசுறாருங்க, செயல் அப்படி கிடையாது அப்படின்னு எதிர்கட்சிகளை விமர்சிப்பாங்க. உண்மை என்ன? ஏன்னா உங்களுக்கு எம்எல்ஏவாகவே இருந்து முதல்வராகவே இருந்து தற்போது நாடு முழுக்க பிரதமராக இருப்பவர் Modi.
அவர் ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் வந்து அவருக்கு தமிழ் கற்றுக்கணும்னு ஒரு தனி மரியாதை, தமிழ் கற்றுக்கிட்டும் இருக்கிறாரு. அப்படி வந்து அவர் தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கிறாரு.
தமிழ் கத்துக்கிட்டு இருக்காரு.
அவர் சொல்லித்தரவங்களும் நம்ம தமிழர் தான் ஒருத்தர்.
ஓகே,
ஒரு பேர் இப்போ நினப்பில்லை, பட் தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கிறார். He had a bonding in Tamil Nadu எல்லாம், அதனால போயிட்டு இருக்குது, வேற எதுவும் இல்லை.
ஸோ அது
அதேமாரி ஒரு இது இல்லை, இதேமாரி அவர் வந்து அங்கே ஃபேக்காக இது பண்ணுறாருன்னு அது இல்லவே இல்லை. அது சும்மா ஃபேக் நியூஸ் தான்.
ஏன்னா நீங்க இங்கேயே ஒரு ஒரு 3 தேர்தலில் ஒரு எம்எல்ஏ வந்திருக்காரு, நீங்க நேர்லயே பார்த்திருப்பீங்க. அதனால
ரொம்ப ஈஸியாக பார்க்கலாம் இங்கெல்லாம், ஈஸியாக பார்க்கலாம்.
நீங்க எம்எல்ஏ வரும்போது அவர் ரெகுலரா இருக்கும். இதுக்கு ஒரு சிஎம் ரைட், அவர் சிஎம் இருந்தும் அவ்வளோ அஃபோர்டபுளா ஈஸியா பார்க்க முடியுமா?
ஆமாம், சிஎம்மாக இருந்தாலும் ஈஸியாக பார்க்க முடியும்.
அவர் அணுக முடியுமா?
ஆமாம், ஈஸியாக பார்க்க முடியும். இதே மாதிரிலாம் இல்லை, நம்ம தமிழ்நாடு மாதிரிலாம் வந்து ஒரு இதில் பார்க்கணும்னு நினச்சி ஒரு மெயில் போட்டாலே போதும், ஈஸியாக நம்ம வந்து பார்த்துட்டு போயிடலாம். அப்பாயின்மெண்ட் வந்துடும் ஆன் the spot. அந்த ஃப்ளெக்சிபிள், நம்ம ஒரு மாதிரிலாம் இங்கே இல்லை. பட் எதனாச்சும் தேவை இங்கே தமிழ்காரங்களுக்குன்னா முன்னாடி அவங்க டீம் ஒன்று இருக்குது, they are doing 100% their efficiency.
இப்போ அவருக்கு அப்புறமா இருக்கிற பாலிடிக்ஸ் குஜராத்ல எப்படி இருக்கு? ஏன்னா அவர் இல்லாம குஜராத்ல வந்து பாஜக இப்ப கூட தேர்தல் செஞ்சா மோடி அவர்களை சொல்லி தான் சொல்றாங்க. ஸோ இப்போ நேஷனல் லெவல் அவர் போயிட்டாருன்றப்போ ஸ்டேட் லெவல் எப்படி?
ஸ்டேட் லெவலில் அப்படி எதுவும் இல்லை, ஒன்லி Modi தான், அதே தான்.
அதே மோஜோல பாஜக இருக்கா? அதே ஸ்ட்ராங்.
இப்போ பிஜேபி மீன்ஸ்னாலே Modi தான்,
ஓகே, பிரிக்க முடியாதது பாஜகவும் மோடியும்.
பிரிக்க முடியாதது அது. அது மட்டும் யார் இருந்தாலும் யார் நிற்கிறாங்கன்னே தெரியாது. பட் இங்கே இருக்கிற தமிழ்காரங்க, குஜராத்திக்காரங்க, ஹிந்திக்காரங்க, யூபி, பீகார் எல்லாம் மொத்தமாக ஆல் ஸ்டேட் கம்யூனிகேஷன் பார்க்கறது வந்து ஒரே ஆள் Modi ஈக்குவல் டு பிஜேபி.
அது அதுக்கு தான் ஓட்டு.
அதுக்கு தான் ஓட்டு. அவங்க ஏரியாவில் யார் நிற்கிறாங்களே தெரியாது, பட் அந்த ஓட்டு போடுற கை மட்டும் பிஜேபியில் தான் போகும். அது வந்து அவருக்குள்ள ஒரு அந்த nature bonding, nature chemistry bonding அவர் கூட ரொம்ப இங்கே இருக்கிற குஜராத்தி பப்ளிக்காக வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு இன்வால்மெண்ட் அதிகம் அதில். அதான்.
ரொம்ப thanks sir.
Thank you, welcome.
இப்போ நீங்க குஜராத்ல இங்க தமிழர்கள் நிறைய பேர் இருக்கீங்க தெரியுது. இப்போ உங்க பேர் என்ன சார்? நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
என் பேர் முத்துக்குமாரசாமி. நான் ஸ்கூல் படித்தது எல்லாம் இங்கே தான். அப்பா வந்து இங்கே வந்தாங்க, பிஸ்னஸ் ஒர்க்காக வந்தாங்க. நாங்கள் ஸ்கூல்லிங்லாம் இங்கே தான் நான் படித்தேன். காலேஜ் மட்டும் நான் வந்து காலேஜ் வந்து தமிழ்நாட்டில் சிவகாசியில் நான் வந்து 3 years diploma printing technology படித்து முடிச்சிருக்கேன். இப்போ வந்து இங்கே வந்து நான் அப்பாவோட பிரிண்டிங் பிஸ்னஸ் வந்து அப்பா தான் இங்கே வந்து தமிழில் பிரிண்டிங் ப்ரெஸ் ஆரம்பித்தாங்க. அப்பாவும் சித்தப்பா இங்கே சேர்ந்து ஃபஸ்ட்டு தமிழில் ஆரம்பித்தவங்க நாங்கள் தான். இப்போ அந்த பிஸ்னஸே வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். அப்பா வந்து இங்கே ஸ்கூலில் தமிழ் ஸ்கூலில் வந்து டீச்சராகவும் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அவங்க சைடில் வந்து இது சித்தப்பா கூட சேர்ந்து இந்த பிஸ்னஸ் பண்ணி பிரிண்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு 35 38 இயர்ஸாக இங்கே தமிழில் தான் பிரிண்டிங் பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள்.
ஸோ தமிழ் பிரிண்டிங் ப்ரெஸ் அகமதாபாத்ல கவர்மெண்ட் எதா இருந்தாலுமே உங்களை தான் தெரியும். ஒரே ஒரு சோல் ரிசோர்ஸ் நீங்க தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நாங்கள் வந்து ஆமாம் பத்திரிக்கை, ஸ்கூலு, நாங்கள் வந்து ஸ்கூல் ஒர்க்கும் பண்ணுறோம், ப்ரைவேட்டு.
எந்த கல்யாணம் காட்சி பத்தி எந்த இதாலும் உங்க தான். உங்க ஸ்கூலுக்கு ஏதாவது தமிழ் அடிச்சு கொடுக்கணும், அழைப்பிதழ்ல இருந்து எல்லாமே.
நான் தமிழில் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். தமிழ் மட்டும் இல்லை, மெயின் தமிழ் லாங்குவேஜ், அது இல்லாமல் இங்கிலீஷ், ஹிந்தி, குஜராத்தி அந்த லாங்குவேஜும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இங்கே உள்ள லோக்கல் கம்பெனிஸு அவங்களோட ஒர்க்ஸும் நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் கவர்மெண்ட் வந்து எங்கள் அப்பாவே வந்து 84ல் வந்து இங்கே குஜராத் டெக்ஸ்ட் புக் போர்டுன்னு இருக்குது. அங்கே வந்து தமிழில் இங்கே சிலபஸ் வந்து தமிழில் வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணி டைப் செட்டிங்லாம் பண்ணி கொடுப்போம் நாங்கள். அந்த ஒர்க் இன்னும் கண்டிப்பாக ஸ்கூல் வந்து தமிழ் ஸ்கூல் க்ளோஸ் ஆனதுனால அவங்க ஒர்க் இல்லை, இல்லைனா நாங்கள் தமிழ் ஒர்க் ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அது இல்லாமல் அவங்க இங்கிலீஷ் ஒர்க், இங்கிலீஷ் புக்குன்னு எங்களுக்கு ஒர்க் கொடுக்குறாங்க. அது போக வந்து இங்கே லோக்கல் ஸ்கூல்ஸு, காலேஜ், அப்புறம் மெயினாக தமிழ் இன்விடேஷன்ஸ்லாம் ஃபுல்லாக தமிழ் ஒர்க் மெயினாக பண்ணுவோம். அது இல்லாமல் ஹிந்தி, குஜராத்தி எல்லா லாங்குவேஜும் பிரிண்ட் பண்ணி கொடுப்போம்.
இப்போ நமக்கு நீங்க வந்து நடுவுல டிப்ளமோக்காக சிவகாசியும் போய் படிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
பிறந்தது இங்க, வளர்ந்தது இங்க,
இல்லை, பிறந்த சென்னை, வளர்ந்ததுலாம் இங்கே தான்.
வளர்ந்தது இங்க, பிறந்தது அங்க, பிறந்தது இங்க, வளர்ந்துருக்கீங்க.
ஆ
திருப்பி நடுவுல டிப்ளமோ அங்க படிச்சுட்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இங்க செட்டில் ஆயிருக்கீங்க. இப்போ நீங்க வந்து ரெண்டு பாலிடிக்ஸையும் உங்களோட விவரம் தெரிஞ்ச காலத்தையும் நல்லா பார்த்திருப்பீங்க. பாலிடிக்ஸுக்கு தமிழ்நாடுக்கும் குஜராத்துக்கும் என்ன வித்தியாசம்?
பாலிடிக்ஸ் பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது. பட் ஆனால் நான் பார்த்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து பாலிடிக்ஸில் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் எல்லாம் இருக்கும். பட் அந்த அளவுக்கு அந்த ஒரு பிரச்சாரம் அதெல்லாம் வந்து இங்கே இருக்காது.
ஆமா, நானே பல இடத்துல பார்த்தேன் பிரச்சாரத்துக்கான எதுவுமே.
இங்கே பேட் அந்த ஃப்ளெக்ஸ் வைக்கிறது அந்த பழக்கம் வந்து இங்கே எதுவுமே கிடையாது. எலெக்ஷன்னா பப்ளிக் போய் ஓட்டு போட்டு வருவாங்க, அவ்வளோதான். அந்த மித்தபடி எந்த பாலிடிக்ஸ் வந்து நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க அந்த மாதிரிலாம் யாரும் கேட்கறது கிடையாது. மக்கள் வந்து அவங்களுக்கு யார் போடணுமோ அவங்க போய் ஓட்டு போட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
ஸோ ரொம்ப பிரச்சாரம் ஒண்ணு இது பண்ணும் அது பண்ணும் எதுவும் கிடையாது.
இந்த பிரச்சாரம் அந்த மாதிரிலாம் இல்லை, அதெல்லாம் எதுவும் கிடையாது இங்கே. அது போக நாங்கள் வந்து அப்பா வந்து சோஷியல் ஒர்க்கில் இருக்கார். தமிழ் சங்கத்தில் அப்பா வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அதனால தமிழ் சங்க ஒர்க்கு எல்லாம் மோஸ்ட்லி பிரிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே நாங்கள் இப்போ. அது இல்லாமல் நான் தமிழ்நாட்டிலேருந்து கொஞ்சம் இன்விடேஷன்ஸ்லாம் கலெக்ஷன் வாங்கிட்டு வந்து இங்கேயும் நாங்கள் வந்து அதை பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். நான் நம்மகிட்ட வந்து டிஜிட்டல் மிஷின்ஸ் வச்சுருக்கேன். நான் பிரிண்டிங் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்.